வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உதவி பேராசிரியர் தேர்வுக்கான tamil இருபத்தஞ்சி கொஷின் வந்து பேப்பர் ஒன்னில் இருபத்தஞ்சி எம்சி கொஷின்ஸ் வரும். அதில் இதில் ஒன்பதாவது சீரீஸ் பார்க்குறேங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு சீரீஸ் மட்டும்தான் வரும். சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு மாடல் தாங்க. இது அது டிஆர்பியோட ப்ரீவியஸ் எக்ஸாம்ஸ்லேருந்து இதை எடுத்தது. கம்மியாக கொஷின்ஸ் இருக்கிறதுனால அதனால தான் இங்கே இதில் கம்மி கம்மியாக பார்க்குறோம். இருந்தாலும் இதுலேயே முப்பது கொஷின் இருக்குங்க. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆங்கிலும் TRB ஆங்கிலும் ரொம்ப வித்தியாசப்படும். உங்களுக்கு கொஷின் பார்த்தாவே தெரியும். அது tamil தானேன்னு சொல்லிட்டு அசால்ட்டை விடாதீங்க. இப்போ நடந்த யூஜி டிஆர்பியில் நாற்பதாயிரம் பேர் எழுதுனாங்க. அது முப்பத்தி ஏழாயிரம் சம்திங், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேலே ஃபெயில் ஆகிட்டாங்க. இதுக்கும் அவங்க வந்து பேப்பர் டூவில் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு, பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டில் பாஸ் பண்ணோம், பதினாலில் இதில் பாஸ் பண்ணவங்க தான். அப்படி இருந்தாலுமே அவங்களாலே ஃபெயில் ஆகிறாங்க அப்படின்னா பார்த்துக்குங்க. இது அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலுமே இந்த நிலமை. அதனால் tamil தானேன்னு சொல்லிட்டு அசால்ட்டை விட்டுறாதீங்க. இருபத்தஞ்சி கொஷினுங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிங்கன்னா தான் உங்கள் மார்க் சேவ் பண்ண முடியும். அதுக்குன்னு ஓவராலாக நீங்கள் பார்த்துட்டு ஆறு டு மினிமம் ஆறு டு பத்து படிங்க. டைம் இருந்தால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பாருங்கள். உங்களுக்கு ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அந்த ஆங்கிளில் பாருங்கள் போதும். ரொம்ப மெமரியாக நம்ம என்ன எஸ்ஏ டைப்லாம் கிடையாது, அப்ஜெக்டிவ் டைப் தான். அதனால் நீங்கள் எது ஆன்சர் மட்டும் ஃபில்ட்ரு பண்ண கெப்பாசிட்டி வளர்த்துருக்களோ பார்த்தீங்கன்னா போதும். அதுக்குன்னு இதே ஃபுல் டைம் பார்க்காதீங்க. இது ஒரு பார்ட் டைமாக படுங்க. மேஜரில் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அப்ஜெக்டிவாக இருக்கட்டும் டிஸ்கிரிப்டிவாக இருக்கட்டும் நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் தமிழாக இருக்கட்டும் ஜிகேவாக இருக்கட்டும் டெய்லியும் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்களுக்கு எப்பப்பெல்லாம் டைம் வேஸ்ட் ஆகும்னு நினைக்கிறீங்க அந்த டைமில் இதை பாருங்கள். அவ்வளோதான். அதுக்கு மேலே இதுக்கு இம்பார்ட்டன்ட் தர தேவையில்லைங்க. சரி ஓகே, ஃபஸ்ட்டு கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா, வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். இது வந்து பார்த்திங்கன்னா
இந்த பாட்டு வந்து குலசேகர ஆழ்வார் பாடினதுங்க. இது வந்து அவர் தான் வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால். இது வந்து நாலாயிரத்து வியூபந்தத்தில் இடம்பெறுகிறது. அது வந்து குலசேகர ஆழ்வார் பாடிய முதல் ஆயிரம் அந்த தொகுதியில் இடம்பெற்றிருக்குங்க. சரி, அடுத்த மட்டைப்பந்து போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றது. இத்தொடரில் உள்ள ஆகுபெயர் எவ்வகை ஆகுபெயர்? இந்த இது நம்ம கொஷினை ஒரு டைம் பாருங்கள், ரெண்டு டைம் பாருங்கள். நீங்கள் இதில் மேக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ் இவங்க மட்டும் கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு டைம் நிறையா தேவை. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு இதில் சீக்கிரமாக பண்ணுறீங்களோ அதை பார்த்து உங்கள் மேஜருக்கு போங்க. மற்ற மற்ற அதர் சப்ஜெக்டெலாம் உங்களுக்கு டைம் இருக்குது. கொஷின் என்ன சொல்ல வராங்கன்னு புரியுங்க. அதுலேயே கீவேர்டு தந்திருக்காங்க. நீங்கள் அதை நம்ம மைண்டு அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அந்த கொஷின் பார்க்காம ஆப்ஷன் பார்க்காம நீங்கள் அடிக்கிற அளவுக்கு தான் இருக்கும். நீங்கள் கொஷின் சரியாக புரிஞ்சிக்கலாம், உங்களுக்கு எது பார்த்தாலும் இருக்கும். அதே மாதிரி என்ன தான் தெரிஞ்சதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஆன்சர் வந்துச்சுன்னா டக்குன்னு தயவு செஞ்சு போடாதீங்க. மீதி மூணு ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஏகப்பட்ட டைம் நான் வெறும் சிவி வரைக்கும் போயிட்டு வந்தது காரணமே ஒரு ஆர்வம் தான். நம்மளுக்கு கொஷினே முழுசாக புரிஞ்சுக்கிறது இல்லை, ஆப்ஷனையும் நாலு ஆப்ஷன் பார்க்குறது கிடையாது. பார்க்குறது ஃபஸ்ட் ஆப்ஷன் சரியாக இருந்தால் டக்குன்னு போட்டு வந்துடுது. அங்கே எதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க, ஏன் இது மாதிரி கேட்டுருக்காங்கன்ட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது தப்பாகிறதுக்கான சான்சஸ் கம்மிங்க. சரி, இங்கே ஆகு பெயர் கேட்டிருக்காங்க. இது இலக்கணத்தில் இருக்குங்க. மட்டைப்பந்து போட்டியில் இந்தியா வென்றது. இந்தியா இப்போ இந்த இடத்துலையே உங்களுக்கு இந்தியாங்கிறது இந்தியாங்கிறதுக்கு இந்தியாவை குறிக்காமல் இந்தியாவை சார்பில் விளையாண்ட வீரர்களை குறிக்குது. அது வந்து இடவாகு பெயர். சரிங்களா? அந்த நீங்கள் கீவேர்டை கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தப்பாகிறதுக்கான சான்சஸே கிடையாதுங்க. சரி, அடுத்தா ஆறுகாலி ஆறுகாலி உலகத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதுமொழி காஞ்சியில் வந்து ஒரு பாட்டு ஆரம்பிக்குங்க. அது அந்த பாட்டு ஆரம்பிக்கிறது எல்லாமே ஆறுகாலி ஆறுகாலின்னு தான் ஆரம்பிச்சிட்ருக்கோம். அப்போ இந்த ஆறுகாலி என்ற சொல்லின் பொருள்னு பார்த்தீங்கன்னா வெள்ளம், வெள்ளம் சூழ்ந்த இந்த புவின்னு சொல்லிட்டு அந்த ஆறுகாலி உலகத்து அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த முதுமொழி காஞ்சி பாட்டெலாம் ஆரம்பிக்கும். அதில் தான் இது கேட்டிருக்கிறாங்க. இது வந்து வெள்ளம்ங்கிற பொருள் தரும். சரி, அடுத்ததாக கல் கல் கூட்டல் அலை இப்புணர்ச்சியில் பயின்று வரும் விதிகள். இது நாலுமே பார்த்து வச்சுங்கன்னா அந்த புணர்ச்சி விதிகளில் அந்த எட்டு தாங்க முக்கியம். அந்த எட்டு இதில் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா புணர்ச்சியை அது ஒரு பெருசாக கிடையாது. அந்த விதியை பார்த்து ஒரு டைம் எக்ஸாம்பிள் அந்த எடுத்துக்காட்டு மட்டும் நீங்கள் ஒரு டைமு எழுதி நீங்கள் அந்த நிலைமொழி வருமொழி அந்த சேரும்போது என்ன மாற்றம் ஏற்படுது அந்த இதில் மட்டும் நீங்கள் ஒன்று ஒன்றுக்கு ஒரு ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக போயிருங்க. ஒன்றும் பெருசாக கஷ்டம் கிடையாது. அங்கே பார்க்குறது தான் எட்டு விதி இருக்கிறோம். அதை நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையுமே கிடையாது அது பாட்டுக்கு. சரி, அடுத்தா இதில் வந்து பார்த்திங்கன்னா கல் குட்டலால் இப்புணர்ச்சியை பயந்து தனிக்குறள் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்போ தனிக்குறள் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இப்போ தனி இப்போ கல் கல்லுன்னு இருக்குங்களா? அப்போ தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும்னா அப்போ என்ன பண்ணுறோம்? இப்படி போ ம் இது மாதிரி மாறும். இது குறில் தனிக்குறில், அதுக்கு முன்னாடி ஒற்று வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பண்ணுதுங்க? இந்த தனிக்குறில் முன்னே இங்கே இல்லு கூட்டல் அலை வந்திருக்குது. அப்போ தனிக்குறில் முன் இது நார்மலாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி மெய் இருந்து அது வருமொழியில் வந்து உயிர் இருந்துச்சுன்னா அது உயிர் மெய்யாக மாறிடும் கல் அலைன்னு. ஆனால் இந்த இடத்துல இந்த விதிக்கு என்ன அது தனிக்குறில் இருந்திருக்குது. அப்போ அதுக்கு முன்னாடி ஒற்று வந்திருக்குது, அதுக்கு முன்னாடி வருமொழியில் வந்து உயிர் இருக்குது. அப்போ வந்து அந்த ஒற்று வந்து இரட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கல் ரெண்டு இல் வரணும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இது ஓகே. அடுத்த ரெண்டாவது வந்து உடல் மேல் உயிர் ஒன்று ஒன்பது இயல்பே. அப்போ உடல் மேல்னா இது உடல், இது உயிர் வந்து ஒன்றது, கல் கூட்டல் அலை கல்லலை. அது மாதிரி மாறி உங்களுக்கு கடைசியாக கல்லலைன்னு புணரும். அவ்வளோதாங்க. அது சிம்பிளாக தாங்க இருக்கும். அது திருப்பி திருப்பி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓகே சரியாக போயிடும். அடுத்த தமிழர் சமுதாயம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து உங்களுக்கு யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நூல். இந்த நீங்கள் எப்பயுமே நீங்கள் செயலை பொறுத்த வரைக்கும் நூல் குறிப்பு ஆசை குறிப்பு பார்த்துக்கிட்டா போதுங்க. ஒரு சில இதில் அதில் அந்த திருக்குறளில் இது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த எடுத்துக்காட்டு வித்தியாசமான இருக்கிற அணியை மட்டும் பார்த்து வச்சுங்க போதும். உங்களுக்கு செயலை பொறுத்த வரைக்கும் இதே போதும். இலக்கணம் பார்த்துக்குங்க. உரைநடையில் தேவையானது மட்டும் பாருங்கள். துணைப்பாடம் ஒன்றும் பெருசாக கண்டுக்க தேவையில்ல. tamil சமுதாயம் வந்து கவிஞர் tamil ஒளி எழுதின நூலுங்க. எல்லாமே ஸ்கூல் புக்கு தான். உங்களுக்கு அதை தாண்டி பார்த்துக்கன்னா சான்சஸ் கம்மியாக தான் இருக்கும். ஓகே சரி. அடுத்த இலக்கணத்தில் ஒரு ஒரு பாவுக்கும் ஒரு ஒரு ஓசை வரும். அது எதனால் அது மாதிரி பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இங்கே கேட்டிருக்காங்க. செப்பல் ஓசை. செப்பல்னாவே என்னது? உரையாடல். செப்புதல்னா கூறுதல். அப்போ ஒன்றுக்கு வந்து சாரி அப்போ இங்கே வந்து நம்ம நேரம் பாருங்கள். இப்போ ஒன்று தெரிஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கே போனால் நீங்கள் என்னது எல்லா ஆப்ஷன்லையுமே மூணு கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்ததாக பார்க்கலாம். அகவல் ஓசை. அகவல்னால் வந்து பார்த்திங்கன்னா உரை, அதுவும் பார்த்திங்கன்னா சொற்பொழிவு. அகவல்னால் சொற்பொழிவு. அப்போ ரெண்டு, ரெண்டுக்கு வந்து நாலு எங்கே இருக்குது? இதில் இருக்குது. அப்போ இது இல்லாதனா ஃபஸ்ட்டு நீங்கள் இன்ட்டு மார்க் போட்டுருங்க. அப்படின்னா தான் நீங்கள் வேறு யோசிக்க தேவையில்ல. சரி, அடுத்த துள்ளல் ஓசை. துள்ளல்னால் உங்களுக்கே தெரியும், தாழ் அப்படியே துள்ளி துள்ளி குதிக்கிறது. மேலே போவோம் கீழே வரும், மேலே போவோம் கீழே வரும். அந்த கண்ணுக்குட்டி துள்ளும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தாங்க இந்த உயர்ந்து தாழ்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து மூணுக்கு வந்து ரெண்டு. அப்போ இங்கே எங்கே இங்கே இருக்குது? இதில் மட்டும்தான் இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் இது மாதிரி தாங்க ஃபில்ட்ரு பண்ண நீங்கள் பொறுத்திக்கு பொறுத்த வரைக்கும். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த மிஸ் ஆகாமல் இருக்கும். பார்த்துக்குங்க அதையும். சரி, மீதி இருக்குது தூங்கலோசை, தாழ்ந்தே வரும் ஓசை தூங்கலோசை. சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து வேளாண் மந்திரங்களை உலகிற்கு உரைத்தவர். இதெல்லாம் இந்த புக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கிறது தாங்க. மசானா புகோஹா. அந்த இதில் ஒரு சில இது உரைநடையில் இல்லை துணைப்பாடத்தில் அந்த கேட்டகரியில் வரும், துணைப்பாடத்தில் வரும். அதனால் அது பார்த்து வச்சுங்க. இது எல்லாமே அதுக்குன்னு ஒரே வரதே ஒரு கொஷின் தான், அதுக்குன்னு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் தேவையில்ல. சரி, அடுத்த சமன்சை சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒரு பால் கோடமை சான்றோர்க்கு அணி. இக்குறளில் இடம்பெறும் வந்து மேக்சிமம் நம்மளுக்கு இந்த போல் வார்த்தை வந்துச்சுனாவே நீங்கள் ஓம் அணி போட்டுடலாங்க உங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், அந்த திருக்குறளை பொறுத்த வரைக்கும் உள்ளார பார்க்கும்போது நீங்கள் அணி பார்த்து வச்சுங்க, நூல் குறிப்பு ஆசிரியர் பார்த்துங்க போதும். செயலுக்கு எல்லாமே அது வரைக்கும் போதும். சரி, அடுத்தது போலாங்க.
மணிமேகலை, மணிமேகலை வந்து பார்த்தீங்க கீழே அதை அந்த ஒரு ஒரு வரியை கொடுத்துட்டு கேட்குறாங்க. இது த tamil படித்தாவே கஷ்டம், பார்த்துக்குங்க எது மாதிரி கேட்குறாங்கன்ட்டு. முன்ன மாதிரிலாம் கிடையாதுங்க. தமிழை அகரவரிசையில் எழுதுக, வேர்ச்சொல்லி எழுதுக, சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, அது மாதிரிலாம் கேட்குறதில்ல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா tamil படித்தவங்களே பாஸ் பண்ண முடியாத மாதிரி தான் கேட்குறாங்க. அதனால் லைட்டாக கொஞ்சம் பார்த்துக்குங்க அதையும். சரி, இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஓகேங்க, அதை பார்த்துக்குங்க. இது அந்த பொறுத்திக்கல, அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தர தேவையில்ல. சரி, நாதஸ்வரம் என்ற இசைக்கருவி செய்யும் வந்து ஆச்சாமரம். இதுவும் ஒரு துணைப்பாடத்தில் வந்து தான் எடுத்திருப்பாங்க. ஐராவதம் மகாதேவன் கல்வெட்டு ஆய்விற்காக பெற்ற விருதுகள் ஆண்டுகள் இவற்றில் தவறான இணை எது? ஐராவதம் மகாதேவன் ஒரு ஒரு ஐஏஎஸ்ங்க. அவர் வந்து அந்த கல்வெட்டு துறையில் வந்து ஆர்வமாக இருப்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா இது இவர் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்ன கேட்டிருக்கிறாங்க, தவறான இணை கேட்டிருக்கிறாங்க. அப்போ மூணு இணை சரியாக இருக்குது, ஒன்று மட்டும்தான் தப்பாக இருக்குங்க. அந்த இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வாங்க. இவர் ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது வாங்கியிருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில். இந்திய வரலாற்று ஆராய்ச்சி மைய விருது வாங்கியிருக்கிறாரு. பத்மஸ்ரீ, அதை தான் தாமரத்திரின்னு சொல்லுவாங்க, அதுவும் வாங்கியிருக்கிறாரு. அதுவும் பார்த்துக்குங்க. ஏன்னா விருதுலாம் tamil படுத்துறேன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக போயிடும். புக்கில் அப்படி தான் கொடுத்துருப்பாங்க, அதையும் பார்த்துக்குங்க. இது வந்து பத்மஸ்ரீங்க, அதுக்கு தான் தாமரை திரி கொடுத்துருப்பாங்க. இது வந்து தமிழக அரசின் படைப்பாளர் விருது, அவர் வாங்கி தப்பான ஆண்டாக இருக்குது, இது அவர் கூட வராதுங்க. சரி, அடுத்த கொஸ்டின் வந்து பொறுத்துக. இதுக்கு அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் தர தேவையில்ல, அதனால் இதுக்கு நான் ஆன்சர் மட்டும் சொல்லிவிட்டு அடுத்த கொஷினுக்கு போயிடலாம். நீங்கள் அதை இதை திருப்பியும் நீங்கள் பவுஸ் பண்ணிட்டு நீங்கள் பார்த்துக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் ரெண்டாவது டைம் கேட்கும்போது உங்களுக்கே கொஞ்சம் இதாயிரும். சரி, அடுத்ததாக நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்னும் அடிகள் பட்டினப்பாலையில் யாரை பாராட்டுகிறது? இதில் வந்து பட்டினப்பாலையில் வணிகர்கள் நடுவு நின்ற நெஞ்சினோர். இந்த பட்டினப்பாலை வந்து வணிக உள்நாட்டு வெளிநாட்டு வணிகர் ரெண்டையும் பேசியிருக்கோம். அதில் வந்து வணிகர் பற்றி குறிச்சிருக்கேன். ஓகேங்க. அடுத்த மலைக்கள்ளன். மலைக்கள்ளன் வந்து நாமக்கல் கவிஞர் எழுதிய புதினங்க, அதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே. இது அடுத்த சமய தத்துவங்களை தர்க்கம் செய்யும் நூல். இது கேசினாவே தர்க்கங்க. அங்கே நீங்கள் இது புரிஞ்சுக்கணும், அந்த கேசினா தர்க்கம் வாதம் செய்யும் நூலை தான் அந்த கேசி குறிக்கும். அது குண்டலகேசி. சாரி, நான் அதுதான் இதுக்கு தான் அவசரப்படக்கூடாதுங்க. கேசின்னு வந்தால் இன்னொன்றுலையும் பாருங்கள், கீழே நாலாவதுலேயும் ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்போ இந்த மீதி இது ரெண்டு தானே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம், அது வராது வராதுன்ட்டு. அதை தான் சொல்லிடுறேன். நான் இந்த ஆர்வ கோளாறுலேயே போய் போய் தான் நான் தப்பு பண்ணுறது. இந்த கேசினா வாதசுருக்கு ரைட்டு. இங்கே தர்க்கம் செய்யணாவே சமய தத்துவங்களே அது வந்து நீலகேசி தான் குறிக்கும் இந்த இடத்துல. தக்கையன் மீது நான்கு கண்கள், இது வந்து சிறுகதை தொகுப்பில் இந்த கதை அமைந்துள்ளது. இது வந்து பாய்ச்சல், அதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த அதில் உட்பிரிவாக இந்த தக்கையன் மீது நான்கு கண்கள் இருக்குது. சரி, அடுத்த தமிழ், அது தமிழின் பழங்கால அளவுங்க. மா காணி முந்திரின்னு சொல்லுவாங்க. இது மா வந்து ஒன் பை டுவெண்ட்டி வந்து மா, இது இது வந்து ஒன் பை எயிட்டீன் வந்து காணி, இது ஒன் பை த்ரீ டுவெண்ட்டி வந்து பார்த்திங்கன்னா முந்திரி. இது வந்து அந்த ஒரு அளவு குறிக்குங்க. இப்போ நம்மளுக்கு வந்து மா தான் கேட்டிருக்கிறாங்க. மானா ஒன் பை டுவெண்ட்டி. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஷின் போகலாம். இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் ஏதோ ஒரு காரணம் கருதி பிழையென்று ஏற்றுக்கொள்வது அது தப்பு. ஆனால் அது பிழையாக ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ வந்து குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார், தமிழகம் வருகிறார், நாளைக்கு வந்து வருவார்னு தான் போடணும். ஆனால் அந்த உறுதித்தன்மையின் பொருட்டு வருகிறான்னு சொல்கிறாங்க. அது தப்பு தான், இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அதுக்கு பேர் தான் வலு அமைதி. தப்பு இருந்தாலும் அதை ஏற்றுக்கிறோம், அதுக்கு பேர் தான் வலு அமைதி. சரி, அடுத்த கற்றோர்க்கு மட்டுமே பொருள் விளங்கும் சொல். இது இயற் சொல்னால் எல்லாருக்கும் விளங்கக்கூடியதுங்க. திசை சொல்னால் அது தமிழகத்தின் சுற்றி இருந்த செந்தமிழ் நிலம் சேர்ந்த பன்னிரு நிலத்து வழங்கும் சொற்கள் தான் திசைச்சொல்னு சொல்லுவாங்க. அடுத்த வடசொல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்போ திரிசொல் தான் கற்றோருக்கு மட்டுமே பொருள் விளங்கும் சொல்னால் அது திரிசொல். சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாங்க. தவறான இணையை தெரிவு செய்க. அப்போ இங்கே தவறான ரெண்டு மூணு நாலு இணையில் ஒன்று இருக்குது. இது வந்து சென்றனர் வீரர், இது சரியாக இருக்குது. தேடி வினையச்சம்னாவே ஈ ஊல முடிஞ்சிருக்கணும், அப்போ இதுவும் சரியாக இருக்குது. தலை வணங்கு, தலையால் வணங்கு, இதுவும் சரியாக தான் இருக்குது. இங்கே வந்து மாட்டு கொட்டகை, இது வந்து தப்பாக இருக்குதுங்க. அப்போ மாட்டுக்கொட்டகை தான் உங்களுக்கு தப்பான ஆன்சர். இது வேற்றுமையெல்லாம் கம்மி தாங்க, ரொம்ப கம்மி தான். அதுலேயும் பாருங்கள், உங்களுக்கு நேரம் இங்கேயே ரெண்டு வந்துருச்சு ஒரே பேஜில். அதெல்லாம் லக்கு தான், அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. அது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சரி, அடுத்த மூன்றாம் வேற்றுமை எந்த பொருளில் வரும், எந்தெந்த பொருள்களில் வரும்? இது அந்த கருவி, கர்த்தா, உடனிகழ்ச்சி இதெல்லாம் வருங்க. இந்த கொடை பகை நட்புலாம் இது நாலாவது வேற்றுமைக்கு வரும். அதே மாதிரி ஆக்கல், அழித்தல், அடைதல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் வேற்றுமையில் வரும்.
அதே மாதிரி நீக்கல் பொருள், ஒப்பு பொருள், எல்லை பொருள், ஏது பொருளில் இது ஐந்தாவது வேற்றுமையில் வருங்க. இங்கே மீதி இருக்குது மூன்றாம் வேற்றுமையில் வந்து கருவி கர்த்தா உடன் நிகழ்ச்சி தான் மூன்றாம் வேற்றுமையில் வரும். சரி, அடுத்தா புவி வெப்பமடைதல் மனிதன் உருவாக்கி கொண்டலே சிக்கலே என்று திட்டவட்டமாக கூறியவர் டேவிட் கிங். இது அந்தளவுக்கு பெருசாக ஆர்வம் காட்ட தேவையில்ல, இது சும்மா ஒரு கொஷினை மட்டும் பார்த்துட்டு போயிருங்க. சரி, அடுத்தா தாயுமானவர். தாயுமானவர் வந்து பார்த்திங்கன்னா என்னங்க எழுதியிருக்கிறார் உங்களுக்கு? tamil மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பாட்டுகள் நீங்கள் இந்த ஸ்கூல் புக்கு பழைய புக்கிலும் சரி புது புக்கிலும் சரி தாயுமானவர் பாடல்கள் தாயுமான பாடல்களை tamil மொழியின் உபநிடதம்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே உரைப்பாட்டு மடைன்னு இருக்குது, அது தப்புங்க. நாலடியார் வேளாண் வேதம் என்று சொல்லப்படுகிறது. அகநானூறு நெடுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. திருமந்திரம் பன்னிரு திருமுறையில் இடம்பெறுகிறது. சரி, ஓகேங்க. அப்போ நீங்கள் தவறான இணை வந்து ஒன்று தாங்க. சரி, அடுத்த மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீட்டிக்கும். இது வந்து திருமந்திரத்தில் சொல்கிறதுங்க. அதுக்கு அடுத்ததாக சங்கோடு தாரை காலம் தளங்குழி முழங்கு பேரி வெங்குரல் பம்பை கண்டை வெயின்துடி திமிலை தட்டி. இந்த வரிகள் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்குங்க. நீங்கள் இந்த சிலபஸ் பாருங்கள், அதில் இதெல்லாம் இந்த வருமா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னாவே நீங்கள் சூஸ் பண்ணி அடிச்சிடலாங்க. சரி, அடுத்தா இடம் மாறியுள்ள சீர்களை கொண்ட திருக்குறளை தேர்வு செய்க. உள்ளுவதை எல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளாமை தலை நீத்து. எப்படி எப்படிலாம் புதுசு புதுசாக கொஷின் எடுக்கிறாங்கன்னு பாருங்கள். சத்தியமாக இவங்களுக்கு இவங்களுக்கும் இது மாதிரி ஒரு கொஷின் கொடுத்து எழுத விட்டால் தான் நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்க மாட்டேங்குது. அந்தளவுக்கு நம்மளுக்கு இருக்குது. இந்த ப்ரீவியஸ் கொஷினே இப்போ இருக்குன்னா நம்ம இந்த கொஷின் வச்சு நம்ம எக்ஸாமில் உட்காந்தா நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். அது கொஞ்சமாச்சும் இருக்கலாம். அதுக்குன்னு இந்த அளவுக்குலாம் போய் பார்த்துக்கிட்டு இருந்தால் இப்போ எப்படி நீங்கள் எடுப்பீங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சரி, இருந்தாலும் வேறு வழி கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம லட்ச ரூபா சம்பளம் வாங்க போகிறோம், அதுக்கு தானே எஃபோர்ட் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா எல்லாத்துக்கும் இவ்வளோ ஈஸியாக கேட்டால் அதுக்கு அந்த அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் ரெடி ஆகிக்குங்க. சரி, அடுத்த சிலம்பு வந்து டைம் அதிகமாக தான் டக்குன்னு முடிச்சிடறேன். சிலம்பு கிண்கிணி வந்து பார்த்திங்கன்னா காலில் அணிவது. சிலம்பு சிலம்புனாவே காலில் அணியிறது, காலில் அணியுது. அரைநான்னா உங்களுக்கு தெரியும், இடையில இடையில் அமையிறது. அடுத்த சுட்டி, நெற்றி சுட்டி அதில் அமையுது. குண்டலம்னா வந்து காதில் குண்டலகேசி. ஓகே, இது முடிஞ்சதுங்க. அடுத்த குழந்தை வரைந்தது பறவைகளை, வானம் தானாகவே உருவானது. இது வந்து கலாப்பிரியா சொன்ன ஒரு கவிதைங்க. அது அந்த புது கவிதை வடிவத்தில் இது ஒன்று, அது உங்களுக்கு அப்படியே இருக்குது, பார்த்துக்குங்க. சரி, அடுத்த பெண்மையை முதன்மைப்படுத்திய புரட்சி காப்பியம் வந்து மணிமேகலை.
ஓகே, அடுத்த இந்தியாவில் முதன் முதலாக கருத்து படங்களை வெளியிட்ட இதழ். இங்கே நீங்கள் பார்க்கணும். இங்கே ஒரு ட்விஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது கருத்து படங்கள் அதிகமாக எழுதிட்டு இந்தியாவும் வரும். ஆனால் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விட்டது தான் இந்தியா. இது வந்து இவன் இந்தியாவில் கேட்குறாங்க. அப்போ வந்து தி ஸ்கெட்ச் புக்குன்னு சொல்கிற தில்லி ஸ்கெட்ச் புக்குன்னு இருக்குது. இதுதான் உங்களுக்கு ஆன்சர். ஓகேங்க, சரி, அவ்வளோதான் முடிஞ்சதுங்க. தமிழுக்கு இன்னும் ஒரு சீரீஸும் ஸோ ஜிகேக்கு இன்னும் அதிகபட்சமாக ஒரு நாலு சீரீஸும் எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம இதே இந்த வீடியோஸ்லேயே நீங்கள் திருப்பி திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எது மாதிரி கேட்குறாங்கன்ட்டு. உங்களுக்கு சிலபஸ் வேணும்னா நீங்கள் த trb நம்மளுக்குன்னு தனியாக ஒரு பர்டிகுலர் சிலபஸ் கொடுக்கல. ஆனால் உங்களுக்கு சிலபஸில் trb வெப்சைட்டில் போய்ட்டு
இது டிஆர்பியோட அஃபீஷியல் வெப்சைட்டுங்க. இதில் நீங்கள் போய்ட்டு எக்ஸாமினேஷனில் வாங்க, இங்கே வந்து ரெக்யூர்மெண்ட்டில் வாங்க, இந்த இடத்துல சிலபஸ் இருக்குது. அடுத்த சிலபஸில் போனீங்கன்னா உங்களுக்கான சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் நீங்கள் இந்த போஸ்ட் கிராஜுவேட் இருந்துச்சு பார்த்தீங்களா, இதில் வந்து ஒரு பத்து கொஷின் வந்து ஜிகேக்கு வருங்க. நீங்கள் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை பேஸ் பண்ணி தான் நான் இவ்வளோ இது எடுத்திருக்கேன். அதான் இங்கே பாருங்க, நம்மளுக்கு ஜிகேன்னு கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் போட்டிங்கன்னா ஓகேங்க, அதை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னாவே முடிஞ்சு போச்சு. இதில் தான் இந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தான் நான் உங்களுக்கு இவ்வளோ நாளாக கொஷின் எடுத்துகிட்டு இருக்கிறேன் ஜிகேக்கு. இந்த மாதிரி கொஷின் ஆங்கில பார்த்து மட்டும்தான் கேட்பேன். அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Okay friends, thank you, all the best. நல்லா பண்ணுங்கள். ஓகே, பார்ப்போம்.